Welcome to UN kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி fried rice, vegetable fried rice செய்கிறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு முதல்ல பாஸ்மதி அரிசி சுமார் ஒரு அரை கப் அரிசி இங்கே ஊற வச்சுருக்கு. ஸோ ஒரு மணி நேரமாக ஊறிட்டுருக்கு. மற்றபடி நமக்கு வேணுங்கிற காய்கறிகள், மஷ்ரூம் காளான் வெட்டி வச்சுருக்கோம், பீன்ஸ், கேரட், அப்புறம் கேப்சிகம், முட்டைக்கோசு, இஞ்சி பூண்டு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கு, ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ், இங்கே பட்டாணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை தவிர நமக்கு சோயா சாஸ் மற்றும் கொஞ்சம் வினிகர், இதை தவிர ஆயிலும் உப்பும் தான் நமக்கு வேணும். இவ்வளோ தான் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ இதை வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி வச்சு அதில் ஒரு 2 ட்ராப் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அதை நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி அதில் போட்டுற போகிறோம். இது இப்படியே ஒரு 6லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வரணும். அது அரிசி வேகிற வரைக்கும் கொதிக்க விடணும். தண்ணி கொதிக்கிறப்ப அரிசி எப்படி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ ஒரு 6 நிமிஷம் நல்ல அரிசி வெந்திருக்குது. பார்த்தீங்கன்னா நீள நீளமாக ஆயிடுச்சு அரிசி, நல்லா வெள்ளையாக நீள நீளமாக ஆயிடுச்சு. அருமையாக பாஸ்மதி அரிசி வாசனை வருது. ஸோ ஒரு அரிசி எடுத்து வாயில் போட்டு பார்த்தாக்கா அது வெந்துருச்சா இல்லையான்னு தெரியும். வெந்துருச்சு. அதனால் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அந்த தண்ணியை வடிச்சிடறோம். இப்போ வேக வச்ச அரிசியை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நல்லா பரப்பி அதை காய விட்டுறணும். ஆற விட்டு காய விட்டுறணும். இந்த மாதிரி ஒரு வாக்கை அடுப்பில் வச்சு முதல்ல நல்லா ஹீட் பண்ணிக்கணும் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு. இப்போ வாக் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஸோ அதில் நம்ம வந்து கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்கிறோம். இதில் முதல்ல இஞ்சி பூண்டு உள்ளே போட்டுக்கிறோம்.
இப்போ பூண்டு கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதில் வந்து வெங்காயம் போட்டுக்கிறோம். பீன்ஸ் கேரட் உள்ளே போட்டுக்கிறோம். இதில் எல்லாம் இந்த ப்ராசஸில் அடுப்பு நல்லா ஹை ஹீட்டில் இருக்கும். அதனால் குயிக்காக வேலை செய்யணும். இப்போ பட்டாணி உள்ளே போட்டுக்கிறோம். ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். மஷ்ரூம் சேர்த்துக்கிறோம். கேபேஜ் சேர்த்துக்கிறோம். கேப்சிகம் சேர்த்துக்கிறோம். இப்போ கொஞ்சமாக இதில் வினிகர் சேர்த்துக்கிறோம்.
ஒரே ஒரு ட்ராப் சோயா சாஸ். இப்போ சோயா சாஸ் ஒரு ட்ராப் சேர்த்ததில் அதுக்கு நல்ல ஃப்ளேவர் வந்துருச்சு. ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரைஸை அதில் சேர்த்துட்டு என்னால் தூக்கி டாஸ் பண்ண முடியாது, ரொம்ப வெயிட் இருக்கும். ஒவ்வொருத்தருக்காக செஞ்சால் அதை டாஸ் பண்ணலாம். அதனால் இதை ஒரு கரண்டி வச்சு கரண்டி விட்டுருங்க. இந்த உப்பு போருமான்னு ஒரு தடவை பார்த்துக்கிறேன் நான். கொஞ்சம் லேசாக உப்பு சேர்க்க வேண்டியிருக்கும். உப்பு சேர்த்து அது மேலே ஆனியன், ஸ்ப்ரிங் ஆனியன் லீவ்ஸ் போட்டாக்கா நம்ம ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடும். கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் உப்பு போட்டுக்கிறேன் நான். ஸோ இதில் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் ஃபைனலாக தூவிட்டு நம்மளோட ஃப்ரைட் ரைஸை இறக்கிடலாம். ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
இது நம்ம செஞ்ச ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப சூப்பராக தயாராகிருக்கு, நல்ல வாசனையாக இருக்குது. இதை நீங்களும் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.